இந்த காணொலி கேரளால சமீபத்துல நடந்த ஒரு ஆச்சரியமூட்ட ரொம்ப ஒரு அருமையான விஷயங்க அதாவது ஒரு குழந்தை ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும் போது பபுல் கம் என்ன சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க டக்குன்னு தொண்டையில மாட்டிருச்சு மாட்டினோடனே இமிடியா பக்கத்துல ரெண்டு மூணு பேர் நின்று இருக்காங்க உடனே அந்த குழந்தை போய் ஏதோ மாட்டிக்குச்சு அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது இமிடியட்டா ஒருத்தர் அந்த குழந்தைய கட்டி பிடிச்சு வயித்துல வந்து பிரஸ் பண்றாரு துப்ப சொல்றாரு சில மென்யூவர் பண்ண அந்த குழந்தை வந்து துப்பிடுச்சு இமீடியட்டா வந்து அந்த குழந்தை வந்து நல்லா ஆயிடுச்சு ரொம்ப ஒரு எனக்கே வந்து ஒரு ஆச்சரியம் மூட்டும் விஷயம் சரிங்களா என்ன அப்படின்னா இதை வந்து எல்லாருமே வேண்டிய ஒரு விஷயங்க சமீபத்தில் கூட ஒரு குழந்தை வந்து வாய்க்குள்ள வண்டு போய் ஒரு ஊர்ல இறந்துருக்கு சரிங்களா அப்புறம் பேராசிட்டமால் மாத்திரம் முழுங்க ட்ரை பண்ணும்போது ஒரு குழந்தை வந்து இப்ப சமீபத்தில் இறந்து போயிருக்காங்க நிறைய அந்த தொண்டையில ஏதாவது ஒரு பொருள் மாட்டி இறக்குறதுங்கிறது நம்ம ஊரில் நிறைய நடக்குதுங்க ஏன்னா தொண்டையில நம்ம முழுங்க ட்ரை பண்ணும்போது மூச்சு குழாயில போய் ஒரு பொருள் குழந்தைங்களுக்கு மாட்டி மாட்டிருச்சு அப்படின்னா நீங்க பக்கத்துல தான் ஒரு கிளினிக் ஏதோ இருக்குன்னா கூட அது போறதுக்குலாம் டைமே இருக்காது ஏன்னா அதிகபட்சம் உங்களுக்கு ஒன்னுல இருந்து ரெண்டு நிமிஷத்துல நீங்க அந்த பொருளை உள்ள இருந்து வெளியே எடுக்கல அப்படின்னாவே உங்களுக்கு டோட்டலா மூளைக்கு போற ஆக்சிஜன் வந்து கட் ஆயிடும் உங்களுக்கு வந்து இறப்பு வந்து நடந்துரும் நடந்துடும் தான் நிறைய டைம் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி ஏதாவது தொண்டையில மாட்டி இறந்து போன சம்பவம்லாம் நிறைய வந்து பெரியவங்களுக்கு கூட நடந்திருக்கு அது குழந்தைங்களுக்கு இது ரொம்ப காமன் சோ இந்த மாதிரி ஏதாவது குழந்தைங்களுக்கு தொண்டையில் ஏதோ ஒன்று மாட்டிடுச்சுன்னா டக்குன்னு பண்ண வேண்டிய விஷயம் என்னங்கிறது நான் சொல்கிறேன் ஹெய்ம்லிச் மேனியோவர் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா என்னென்னா ஒரு பெரிய குழந்தைக்கு இது மாதிரி தொண்டையில் மாட்டிருக்கிறதுனா அந்த குழந்தைய பின்னாடி இருந்து நீங்கள் கட்டிப்பிடிச்சி வயிற்றில் வந்து இப்படி அழுத்தி பிடிச்சி உங்களுக்கு வயிற்றில் இப்படி ப்ரெஸ் பண்ணணும் சரிங்களா இவர் சூப்பரா இந்த நபர் பண்ணாரு நல்லா ப்ரெஸ் பண்ணுவோம் ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா த்ரஸ்ட் நல்லா அதுவும் மேல்புறம் பார்த்த மாதிரி வெறும் ஆங்கிளில் வயிற்று பிடிச்சி நல்லா ப்ரெஸ் பண்ணும் ஒரு நான்கைந்து முறை நல்லா ஃபோர்ஸாக ப்ரெஸ் பண்ணி அப்புறம் லைட்டா முதுகில் தட்டி கொடுக்கலாம் டக்குன்னு அந்த காத்து வந்து நுரையீரல் இருந்து வெளியே வரும்போது டக்குன்னு அந்த பொருள் வந்து மூச்சு குழாயிலேருந்து இருந்து ஆகிடும் அதே மாதிரி சின்ன குழந்தை அப்படின்னா அந்த குழந்தைய நம்ம மடியில் படுக்க வச்சு வயிறு வந்து நம்ம தொடை மேலே இருக்கிற மாதிரி நல்லா முதுகில் வந்து நல்லா தட்டி கொடுக்கணும் நல்லா ஃபோர்ஸாக தட்டும்போது அந்த பிரச்சனைனால வெளியே வந்துடும் இதை பற்றி எல்லாருமே நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கு ஏதாவது டக்குன்னு தொண்டையில் மாட்டிகிச்சு மூச்சோட கஷ்டப்படுறாங்க சோக்கிங் அப்படின்னு நடந்தால் இமீடியட்டாக அந்த ஹெம்லெச் மென்யூங்கிறத பண்ணும் இதை பண்ணி தான் அருமையாக அந்த நபர் அந்த ஒரு குழந்தையோட உயிரை வந்து காப்பாற்றிருக்காரு இது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது கட்டாயம் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்களோ இல்லையோ எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் நான் பொதுவாக இந்த வீடியோவில் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனால் இதை கட்டாயம் எல்லாத்துக்கும் பகிருங்க இதை ஏன்னா எல்லாரும் பார்த்து பழகி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் எப்ப வேணாலும் ஒரு உயிரை காப்பாற்றலாம்